பிரான்சிஸ் அசிசியார் ஒரு இத்தாலிய துறவி. புனித பிரான்சிஸ் அசிசியார் ஒரு இத்தாலிய துறவி. இவர் ஒரு அருள் முத்தான இறை கருவி. புனித பிரான்சிஸ் அசிசியார் ஒரு இத்தாலிய துறவி. இவர் ஒரு அருள் முத்தான இறை கருவி. இவர் பிறந்தது இத்தாலியில் உள்ள அசிசி நகரம். இவர் பிறந்தது இத்தாலியில் உள்ள அசிசி நகரம். ஆன்மீக வாழ்வுக்கு இவரும் ஒரு சிகரம். இவர் பிறந்தது இத்தாலியில் உள்ள அசிசி நகரம். ஆன்மீக வாழ்விற்கு இவரும் ஒரு சிகரம். இவர் இம்மண்ணில் பிறந்தது 1181இல். இவர் இம்மண்ணில் பிறந்தது 1181இல். இவர் மண்ணை விட்டு விண்ணகம் சென்றது 1226இல். பெரும் செல்வந்தரான இவரின் தந்தை ஒரு துணி வணிகர். பெரும் செல்வந்தரான இவரின் தந்தை ஒரு துணி வணிகர். வணிகர் மகன் இவரோ ஒரு இறை மனிதர். பெரும் செல்வந்தரான இவரின் தந்தை ஒரு துணி வணிகர். வணிகர் மகன் இவரோ ஒரு இறை மனிதர். அசிசியார் பியாட்டோ டி பெர்னாட்டோன் பிகா என்ற பெற்றோருக்கு மகனாக பிறந்தார். அசிசியார் பியாட்டோ டி பெர்னார்டோன் பிகா என்ற பெற்றோருக்கு மகனாக பிறந்தார். இவர் தேவசுதனுக்கு சேவை செய்ய துணி வணிகரான தன் தந்தை தந்த துணி மணிகளையும் துணிவோடு துறந்தார். அசிசியார் பியாட்டோ டி பெர்னாண்டோன் பிகா என்ற பெற்றோருக்கு மகனாக பிறந்தார். இவர் தேவசுதனுக்கு சேவை செய்ய துணி வணிகரான தன் தந்தை தந்த துணி மணிகளையும் துணிவோடு துறந்தார். அசிசியார் முதலில் செய்தது நாட்டை காக்க இராணுவ சேவை. அசிசியார் முதலில் செய்தது நாட்டை காக்க இராணுவ சேவை. ஆனால் இவரின் சேவையோ இறை வீட்டிற்கே தேவை. அசிசியார் முதலில் செய்தது நாட்டை காக்க இராணுவ சேவை. ஆனால் இவரின் சேவையோ இறை வீட்டிற்கே தேவை. இவருக்கு நாட்டு இராணுவ சேவையால் கிடைத்தது சிறை. இவருக்கு நாட்டு இராணுவ சேவையால் கிடைத்தது சிறை. ஆனால் இவர் இறை வீட்டிற்கு சேவை செய்வதுதானே முறை. இவருக்கு நாட்டு இராணுவ சேவையால் கிடைத்தது சிறை. ஆனால் இவர் இறை வீட்டிற்கு சேவை செய்வதுதானே முறை. அசிசியாரின் ஆரம்ப கால உலக வாழ்க்கை தோல்வியில் முடிந்தது. அசிசியாரின் ஆரம்பகால உலக வாழ்க்கை தோல்வியில் முடிந்தது. அதோடு சேர்ந்து இவரின் உலக ஆசையும் மடிந்தது. துறவு வாழ்வும் இவரை உறவு சொல்லி அழைத்தது.
துறவு வாழ்வும் இவரை உறவு சொல்லி அழைத்தது. துறவு வாழ்வு தந்த உறவால்தான் இவரின் ஆன்மா பிழைத்தது. ஆனால் இவருக்கு இவரின் தாயின் தாய்மொழியான பிரெஞ்சு மொழி பேச வரவில்லை. ஆனால் இவருக்கு இவரின் தாயின் தாய்மொழியான பிரெஞ்சு மொழி பேச வரவில்லை. ஆனாலும் இவரை பல பாசை பேசும் ஆசை மட்டும் விடவில்லை. 1209இல் தான் அசிசியார் தன் பெயரில் ஒரு சபையை தொடங்கினார். 1209இல் தான் அசிசியார் தன் பெயரில் ஒரு சபையை தொடங்கினார். அது முதல் இறை வார்த்தையை அலை கடலைப் போல முழங்கினார். புனித அசிசியாரால் நிறுவப்பட்டதே பிரான்சிஸ்கன் சபை. புனித அசிசியாரால் நிறுவப்பட்டதே பிரான்சிஸ்கன் சபை. ஏழ்மையும் மனத்தாழ்மையுமே இச்சபையின் சுவை. புனித அசிசியாரால் நிறுவப்பட்டதே பிரான்சிஸ்கன் சபை. ஏழ்மையும் மனத்தாழ்மையுமே இச்சபையின் சுவை. இச்சபை வேடம் பல புனையும் ஆடம்பர வாழ்வுக்கு பகை. இச்சபை வேடம் பல புனையும் ஆடம்பர வாழ்வுக்கு பகை. ஏழ்மையும் மனத்தாழ்மையுமே இச்சபைக்கு நகை. அசிசியாரை பொறுத்தவரை இவ்வுலக செல்வம் ஒரு குப்பை. அசிசியாரை பொறுத்தவரை இவ்வுலக செல்வம் ஒரு குப்பை. அதனால்தான் அவர் செய்யவில்லை நாம் செய்து வரும் தப்பை. அசிசியாரை பொறுத்தவரை இவ்வுலக செல்வம் ஒரு குப்பை. அதனால்தான் அவர் செய்யவில்லை நாம் செய்து வரும் தப்பை. இவ்வுலக குப்பையை களவாட விடவில்லை அவரின் கற்பை. இவ்வுலக குப்பையை களவாட விடவில்லை அவரின் கற்பை. அதனால்தான் அவரால் சொல்ல முடிந்தது இவ்வுலக வாழ்வுக்கு குப்பை. இவ்வுலக குப்பையை களவாட விடவில்லை அவரின் கற்பை. அதனால்தான் அவரால் சொல்ல முடிந்தது இவ்வுலக வாழ்வுக்கு குப்பை.